உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்தனையோ ஆசன முறைகள் இருந்தாலும் கிரியா யோகா செய்வதற்கு மனாசனா தேவை. இந்த மனாசனாங்கிறது ரிஷிமுனிகள் கற்றுத்தந்த ஒரு ஃபார்முலா. பெரும்பாலும் இதை வந்து எழுதி வச்சிருக்கக்கூடிய குறிப்புகள், கடையில் விற்கக்கூடிய புஸ்தகங்கள், இது மாதிரியான இடங்களில் அது கிடைப்பதில்லை. இது வந்து நேரடியாக ஒருத்தர் செவி வழி வெளி வழி நாம் பார்த்து எடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். தியானங்களை நாம் செய்யும்போது மனாசனா ரொம்ப முக்கியம். இந்த மனாசனா ஒரு மனிதனுக்கு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. எவ்வளவுதான் மனக்குழப்பங்கள் இருந்தாலும், மனதில் அமைதி அமைதி அற்ற சூழ்நிலை இருந்தாலும், நாம் வந்து இந்த மனாசனா எளிமையான முறையில் பயிற்சி எடுத்துக்கிடலாம். நம்மளுடைய மனம் உட்காருவது, அதுக்கு பேர் தான் மனாசனா அப்படின்னு பேர். நம்மளுடைய மனம் ஒரு இடத்தில் அமைதியாக இருக்கச் செய்வதுவே மனாசனா. இந்த மனாசனா ஒரு மனிதனுக்கு இதுதான் முதல் பயிற்சி நிலை. ஃபஸ்ட்டு இந்த அஷ்டமாசித்து பயிற்சிகளில் அல்லது இந்த மின்னலாக மறைந்து போகின்ற கிரியா, அது மாதிரியான யோகங்கள் நாம் எடுத்துக்கொள்ளும்போது, அதை பழக்கத்துக்கு நாம் எடுத்துக்கொள்ளும்போது நம்மளுடைய மனம் ஒரு இடத்தில் உட்கார வேண்டும். மனதை ஒரு இடத்துல உட்கார வைக்க முடியுமா அப்படின்னு ஆயிரம் கேள்விகள் நம்மகிட்ட வருது. ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா, குழந்தையில இருந்து பலவிதமான எண்ண அலைகளோடு நாம் வாழ்கிறோம். வளர வளர நம்மளுடைய ஆசைகளும் தேவைகளும் கூடிக்கொண்டே இருக்கு.
அப்போ அதை நாம் சரி செய்வதற்காக அல்லது நாம் விரும்பியதை அடைவதற்காக ஏதேதோ தொழிலை செய்கிறோம். பெரியவங்க பேச்சை கேட்குறோம் அல்லது கேட்காமல் நடந்துக்கிறோம், தன்னிச்சையாக செயல்படுறோம். சரின்னு தப்பான ஒரு விஷயத்தை சரின்னு நினச்சிக்கிட்டு தப்பான காரியங்களில் ஈடுபடுறது. இதுபோல பல மாதிரியான எண்ண அலைகள் நமக்குள்ள நிறைய குவிந்த வண்ணமாக இருக்கும். நம்ம ஆசன முறை பயிற்சிகளில் இப்போ தியானம் எடுத்துக்கோங்க, யோகாசனங்களை எடுத்துக்கோங்க. இந்த தியானம் என்பது வேறு, யோகா ஆசனங்கள் வேறு. அதே போல இந்த சித்துக்கலைகள் என்பது வேறு. இது நம்ம உணவு பழக்க வழக்கங்கள்ல இருந்து நாம் நித்திரை கொள்ளுகின்ற, அதாவது தூங்குகின்ற பழக்கம் வரைக்கும் எல்லா விதத்திலும் நாம் சரி செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறோம். அப்படி சரி செய்தாதான் இந்த அஷ்டாங்க யோகம் நம் கைக்குள்ள வரும். அது மட்டும் இல்லை, நம்ம மனம் ஒரு இடத்தில் குவியுமானால் நம்மளுடைய எண்ணங்கள் எங்கு செல்கிறதோ, எதை விரும்புகிறதோ நிச்சயமாக அதை இந்த இயற்கை உங்களுக்கு தந்துவிடும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு நண்பன் வெகு தொலைவில் இருக்கின்றான்னு வச்சுக்கோங்க. வெகு தொலைவில் வெளிநாட்டில் கூட இருக்கலாம். இந்த அஷ்டாங்க யோகம் முழுமையாக ஒரு மனிதன் கற்றுக்கொண்டால் அந்த எண்ண அலைகளை கண் இமைக்கும் நேரத்தில் அந்த நண்பனுக்கு அனுப்பிவிடலாம். இதை வந்து நார்மலாக எல்லாரும் சொல்றது எப்படி, இது வந்து நோக்கு வர்மம், இது வந்து ஒரு விதமான மூன்றாவது நினைப்பு நிலை. விழிப்பு நிலை வேறு, நினைப்பு நிலை வேறு. மனதுக்குள்ள கண்ணை மூடிட்டு நாம் எதை வேணாலும் நினைக்கலாம். ஆனால் அதை நாம் செயல்படுத்தும் முறை அங்கு வித்தியாசப்படும். அது மாதிரி தான் நோக்கு வர்மங்கிறது நம் கட்டுப்பாட்டுக்குள் அத்தனையும் வர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு விதமான நோக்கு வர்மம். இது எல்லாத்துக்கும் தொடர்பு எது உண்டு பண்ணுது? ஒரு விதமான அலைவரிசை. நம் கண்களுக்கு தெரியாத இந்த காற்றினிலே நாம் எண்ணுகின்ற எண்ணங்களுக்கு தகுந்தாற்போல் அந்த காற்று நிலைகளை நமக்கு கையகப்படுத்துகின்ற வித்தை தான். இதுபோல ஒவ்வொன்றாக அதற்கு பெயர்களை வைத்துக்கொண்டு நாம் செயல்படுகிறோம். எத்தனையோ ஞானிகள் நம் நாட்டில் உண்டு. நாம் பயிற்சி எடுக்கின்ற, நான் ஏன் நான் பயிற்சி எடுக்கின்ற காலத்தில் கூட பெரிய மகான் அப்படின்னு சொல்லலாம். என்னுடைய குருமார்களை ஞானிகளாகத்தான் நாம் சொல்ல முடியும். ஏன்னா அவங்கெல்லாம் எந்த விதமான நவீன கருவிகளோ இது மாதிரியான விழிப்புணர்வு கொண்ட மக்களையோ அவங்க பார்க்கல. அந்த நிலையில இருந்த அவங்க எல்லாத்தையும் இன்னைக்கு வானவியல்ல ஆராய்ச்சியாளர்கள் என்னெல்லாம் கண்டுபிடிச்சாங்களோ அதெல்லாம் அவங்க அப்பவே உணர்ந்து சொன்ன மகான்கள். ஆனால் இன்னைக்கும் இருக்காங்க. காரணம் என்னன்னா, நமக்கு தெரியாம போவதற்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, இந்த ஆடம்பரமான இந்த அகண்ட பாரதத்தில் இந்த ஆடம்பரம் அப்படின்னு மனது அதுக்குள்ள குதிச்சு மக்கள் வந்து அதில் தான் இருக்காங்க. கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், நான் ஏதாவது ஏதாவது உடல் உழைப்பே இல்லாமல் பெரிய லெவலில் பணம் ஈட்ட வேண்டும் அப்படின்னு மக்கள் அதில் போயிட்டாங்க. அதனால தான் இன்னைக்கு இருக்கிற இந்த அவசர காலத்தில் அற்புதமான திறமை கொண்ட குருமார்களை நாம் கண்ணுக்கு படுவதில்லை. அதே போல் தெய்வ ஆலயங்கள் எடுத்துக்கோங்க, எத்தனை திவ்ய தேசங்கள் இருக்கிறது, அதே போல சிவ ஸ்தலங்கள் எத்தனை இருக்கிறது. இந்த ஸ்தலங்களில் என்ன நடக்கின்றது? செவி வழி செய்தி, அவன் அதை சொன்னான், எனக்கு இது நடந்தது, இப்படி மக்கள் கண்மூடித்தனமாக ஓடுறாங்க. அது கண்மூடித்தனம்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்பிக்கை ஒரு விஷயத்தில் ஆழமாக இறங்கிவிட்டால் இந்த மனிதன் எதையும் செய்வதற்கு தயங்க மாட்டார்கள். அதுதானே நம்ம நாட்டில் நடக்குது. திருவண்ணாமலையிலலாம் இன்னைக்கு வந்து நடந்து செல்வதற்கு இடமில்லை. அவங்களுடைய நினைப்பு என்ன? இந்த கிரிவலம் போய் வந்தா நல்லது நடக்குது, நல்லது நடக்குது, நல்லது நடக்குது. ஆனால் என்ன செய்தால் இறைவன் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. நிச்சயமா அதற்கான பதில்கள்லாம் நாம் நிறைய மக்களுக்கு சொல்லி கொடுக்குறோம். சொல்லி கொடுக்குறோம்னா இப்போ பொது வழியில் எத்தனை ஆன்மீகவாதிகள், எத்தனை ஜோதிடர்கள், எத்தனை பிரசன்னவாதிகள் வராங்க இல்லையா? பொது ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை நாம் சொல்லுகின்றோம் அப்படின்னா அது நூறு சதவீதம் நடந் நடந்து இருக்கிறதா அப்படின்னு மக்கள் தான் கவனிக்கணும். அப்ப இதுல வந்து பொதுவாக எடுத்துக்கங்களேன், எந்த நாட்டிலையும் இல்லாத ஒரு நம்ம நாட்டில் நடக்குது. என்ன தெரியுமா? ஒரு வைத்தியசாலை எடுத்துக்கோங்க. வைத்தியசாலையாக இருந்தாலும் கூட இன்னைக்கு மருத்துவங்கிற பேரில் எத்தனை கண்ணுக்கு ஒரு டாக்டர், ஸ்கின்னுக்கு ஒரு டாக்டர், உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு மருத்துவர் வந்திருக்கார். இதில் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மருத்துவர், கண்ணுக்கு பார்க்கக்கூடிய வைத்தியர், மூக்குல ஒரு விஷயம் நடந்தால் தெரியாது. இன்னைக்கு அது மாதிரி வளர்ந்துருக்கு. நம்ம யாரையும் குறை சொல்லி தட்டி பேசுவதற்கு மக்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டும். நம்ம பூமி ஆன்மீக பூமி. நாம் கை காட்டுகின்ற இடங்கள்லாம் வினோத சக்தியாக இறங்கிய வித்தைகளெல்லாம் உண்டு, காரணிகள் உண்டு. அதுக்கு ஒரு கதை உருவாக்கி, அதுக்கு ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கி, அதற்கு சாமின்னு வேறு வச்சு, இது எந்த உலகத்திலையும் இருக்காது நம்ம உலகத்தை தவிர. அதனால அஷ்டாங்க யோகம் என்பது முக்கியமான ஒன்று. அதை நாம் கற்றுக்கிறுவதற்கு முயற்சி எடுக்கணும். நாம் உழைக்கிறோம், நம் குடும்ப பாரங்களை சுமக்கிறோம். ஆனால் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளையும் பாதுகாத்து நம் தேகம் பொலிரச் செய்யணும். நம்மளுடைய முகம் பொலிவாக இருக்க வேண்டும். இந்த இயற்கை நமக்கு உதவி செய்ய வேண்டும். அந்த நிலையில நாம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம பதிவுகளை பார்க்கக்கூடிய அன்பு மாணவர்கள் அனைவரும் ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சாதிக்க முடியாத ஒரு விஷயமே இல்லை. நாம் நினைத்தால் கடவுளாக மாறலாம். இதுவே பெரிய விஷயம். கடவுளாக மாறுகின்ற ஒருவனுக்கு மனிதனால் படைக்கப்பட்ட அத்தனை செல்வங்களும் நம் கைக்குள்ளே வந்துவிடும். அதற்கு நாம் எடுக்கின்ற பயிற்சி முறைகள் முக்கியமானதாக நீங்கள் மனதில் நிறுத்திக்கங்க. ஆதி குருகுலத்துக்கு வாங்க. இதுபோல பல நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை புனிதப்படுத்திக் கொள்ளுங்கள். இதுவே எனது ஆசை. தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். இதே போல நிறைய நம்ம பேசலாம். நன்றி நண்பர்களே.